மரபு சந்தை அதுவும் நம்ம சேலத்திலையா? இவ்வளவு கூட்டம் அதுவும் சேலம் மரபு சந்தையிலையா? இவ்வளோ நாள் சேலத்தில் இருக்கோம், இப்படி ஒரு இயற்கை வேளாண் சந்தை நம்ம சேலத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கெமிக்கல் எதுவும் இல்லாம இயற்கையா விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை மட்டுமே இங்க விற்பனைக்கு கொண்டு வராங்கங்க. ஒரு வருடத்துக்கு முன்பிருந்தே இயற்கை விவசாயிகளுடைய விளைநிலத்துக்கு நேரடியா கள ஆய்வுக்கு போய் அவங்க இயற்கையா விளைய வைக்கிறாங்க அப்படின்னு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த உழவர்கள் சேலம் மரபு சந்தைக்குள்ளேயே விற்பனைக்கு அனுமதிக்கப்படுறாங்கங்க. மரபு காய்கறிகள், மரபு உணவுகள், மரபு தின்பண்டங்கள்னு இங்க நீங்க சாப்பிட்றதுக்கும் நிறையவே கிடைக்குங்க. சேலம் சுவர்ணபுரியில இருக்கக்கூடிய மாநகராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில தான் நம்ம சேலம் மரபு சந்தை நடந்துட்டு இருக்குங்க. எந்த இடைத்தரகரும் இல்லாம இயற்கை உழவர்கள் தங்களுடைய விளைபொருட்களை நேரடியா இங்க விற்பனை செய்கிறது சேலம் மரபு சந்தையோடைய இன்னொரு சிறப்புங்க. இயற்கை விளைபொருட்களையும் உணவுகளையும் வாங்குறதுக்கு அவசியம் உங்க குடும்பத்தோட சேலம் மரபு சந்தைக்கு வாங்க. நன்றி.